Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி வாழைப்பூ பொரியல். வாழைப்பூவில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்குது. மேலும் இதில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், தாமிரம் போன்ற ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. பலவிதமான சத்துக்கள் அடங்கிய இந்த வாழைப்பூவை நம்ம கண்டிப்பாக வாரம் ஒரு முறை நம்ம டயட்டில் சேர்த்துக்கணும். இந்த வாழைப்பூவில் இரும்பு சத்து அதிக அளவில் இருக்கிறனால ஹீமோகுளோபின் குறைபாட்டை நிவர்த்தி செய்து இந்த வாழைப்பூ இரத்த நாளங்களில் ஒட்டி இருக்கிற கொழுப்புக்களை கரைச்சி இரத்தத்தை சுத்தப்படுத்துது. வாய்ப்புண், வயிற்றுப்புண், பைல்ஸ் ப்ராப்ளம், யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக வாழைப்பூவை அவங்க டயட்டில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த பூவை க்ளீன் பண்ணும்போது டிரான்ஸ்பரண்ட்டாக சின்னதாக பெட்டல் இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிடலாம். அது மாதிரி நடுவில் நரம்பு மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும், அதையுமே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணணும். இந்த வாழைப்பூவில் வடை செய்யலாம், கோலா செய்யலாம், ஜூஸ் செய்யலாம், சேலட் பண்ணலாம். இந்த வாழைப்பூவில் இருக்க துவர்ப்புத்தன்மை நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாழைப்பூவில் குழம்பு வைப்பாங்க, அது மீன் குழம்பு மாதிரி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ண வாழைப்பூவை இப்படியே வச்சுருந்தோம்னா அது நிறம் கருத்துரும். அதனால் நம்ம மோர் கலந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு இந்த க்ளீன் பண்ண வாழைப்பூவை கட் பண்ணி போட்டுக்கணும். இந்த பூவை நம்ம பச்சையாகவும் சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் இருக்கிற துவர்ப்பு தன்மை உடலுக்கு ரொம்ப நல்லது. அது மாதிரி டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அவங்களோட டயட்டில் வாழைப்பூவை நல்லாவே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பூவை கட் பண்ணி போட்டுக்கோங்க. வாழைப்பூவை க்ளீன் பண்ணிக்கிட்டே வர்றோம்ல, உள்பகுதியில் க்ளீன் பண்ணும்போது அந்த நரம்பு பகுதி ரொம்ப ஹார்டாக இருக்காது, சாஃப்டாக இருக்கும். அதனால் நம்ம உள்ளே க்ளீன் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அப்படியே முழு பெட்டல்ஸாகவே போட்டுடலாம். இப்போ இந்த வாழைப்பூவை முங்குற அளவுக்கு தண்ணியை கொதிக்க வச்சு அதில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் வேக வச்சோம்னா ஒரு சத்தத்தில் வாழைப்பூ வெந்துடும். சட்டியில் வேக வைக்கிறனால சிம்மில் வச்சு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம்.
டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வாழைப்பூவை அவங்க டயட்டில் சேர்க்கும்போது ரத்தத்தில் கலந்துள்ள அதிக அளவு சர்க்கரையை கரைச்சி வெளியேற்ற அந்த வாழைப்பூவின் துவர்ப்புத்தன்மை ரொம்ப உதவியாக இருக்குது. இந்த பொரியல் செய்கிறதுக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை, வத்தல் எடுத்து வச்சுக்கோங்க. அது மாதிரி பாசிப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. வாழைப்பூவில் இருக்கிற துவர்ப்புத்தன்மை நம்ம உடலுக்கு தேவையான இன்சுலின் செக்ரேட் பண்ண உதவியாக இருக்குது. இது தண்ணியை வடிச்சிட்டு வாழைப்பூவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த பொரியல் வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ தண்ணியை ஃபில்டர் பண்ணியாச்சு. பூ மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுந்தம்பருப்பு நல்லா செவக்கட்டும், கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு வத்தல், கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே ஊற வச்சு வச்சுருக்க பாசி பருப்பை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. பருப்பு அரை மணி நேரம் நல்லா ஊறி இருக்கு. ஒரு கொதியில் வெந்துடும். வாழைப்பூ யூஸ் பண்ணி சேலட் பண்ணியிருக்கோம், குழம்பு பண்ணியிருக்கோம், கோலா உருண்டை பண்ணியிருக்கோம். இந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். பருப்பும் வெந்துருச்சு. ரொம்ப நேரம் வேக வச்சா இன்னும் குழஞ்சிரும். இந்த அளவு போதும். இதோட நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்க வாழைப்பூவை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம உப்பு எதுவும் ஆட் பண்ணலை, அதனால் தேவையான அளவு தூள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பொரியல் டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் இதில் தேங்காய் பூ ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேங்காய் பூ டேஸ்ட் பிடிக்கும்னா நீங்கள் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பூ தாராளமாக சேர்த்துக்கலாம். டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது உப்பு ஒருக்க டேஸ்ட் பார்த்துருங்க. உப்பு பத்தலை, நான் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இப்போ இதை தண்ணி கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வத்த வச்சு கிண்டி எடுத்துருங்க. வாழைப்பூ பொரியல் அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.